ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب أليم. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا وقائدنا وأسوتنا محمد رسول الله صلى الله عليه وسلم: اللهم رب هذه الدعوة التامة. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஹாத்தமுல் அம்பியா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் பாக்கியமான உம்மத்தார்கள் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய கடந்த காலங்களின் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்தருள் புரிவானாக. நாம் செய்த அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஃபர்லான நஃபிலான வணக்கங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிரப்பமான நற்கூலி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. குர்ஆனை அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அஹ்காஃப் என்ற சூராவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையில் ஓதுகிற கிராத்தை கேட்பதற்காக சில ஜின்னுகள் வந்ததாகவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கிராத்தை கேட்ட ஜின்னுகள் தங்களுடைய இருப்பிடத்திற்கு சென்று தங்களுடைய கூட்டத்தை நோக்கி இப்படி சப்தமிட்டதாக அல்லாஹ் கூறுகிறான். யா கௌமனா, எங்கள் சமுதாயமே, அஜீபு தாஇ அல்லாஹ், அல்லாஹுவின் அழைப்பாளருக்கு பதில் சொல்லுங்கள்.
அல்லாஹுவின் அழைப்பாளர் ஒருவர் வந்திருக்கிறார், குர்ஆனை கொண்டு தீனை கொண்டு அவர் அழைக்கிறார், அந்த அழைப்பாளருக்கு நீங்கள் பதில் சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். வஆமினு பிஹி, அவரை கொண்டு ஈமான் கொள்ளுங்கள். யக்ஃபிர் லக்கும் மின் துனூபிக்கும், உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். வயுஜிருக்கும் மின் அதாபின் அலீம், கடும் வேதனையை விட்டும் அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான் என்று ஜின்னுகள் தங்களுடைய சமுதாயத்திற்கு எத்தி வைத்ததாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அந்த வார்த்தைக்கு விளக்கம் எழுதுகிற முஃபஸ்ஸிரீன்கள் அஜீபு தாஇ அல்லாஹ், அல்லாஹுவினுடைய அழைப்பாளருக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று ஜின்னுகள் சொன்னது. உலகத்தில் அல்லாஹுவினுடைய அழைப்புகள் எங்கெல்லாம் தரப்படுகிறதோ அதற்கு பதில் சொல்லுவது வாஜிப். அல்லாஹுவினுடைய அழைப்பு யார்? முதல் தாவத். உலகத்தில் எத்தனையோ அழைப்புகள் இருக்கிறது, அல்லாஹுவின் பக்கம் அழைக்கிற எத்தனையோ அழைப்புகள், எத்தனையோ அழைப்பாளர்கள். தொழுகை அல்லாஹுவினுடைய ஒரு அழைப்பு தான், பயான் அல்லாஹுவினுடைய ஒரு அழைப்பு தான். இப்படி அல்லாஹுவினுடைய அழைக்கிற எத்தனையோ பெருமக்கள் ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு விஷயத்தை கொண்டு அல்லாஹுவின் பக்கம் அழைக்கிறார்கள். அப்படி அல்லாஹுவினுடைய அழைப்புகளில் பரிபூரணமான அழைப்பு எது அப்படின்னு சொல்லி சொன்னா பாங்கு. பாங்கு தான் பரிபூரணமான அழைப்பு. பாங்கு துவாவை நம்ம அப்படித்தான் ஓதுறோம். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா, ரப்பே இது பரிபூரணமான அழைப்பு அப்படின்னு சொல்லி நம்ம துவாவுடைய ஆரம்பத்தில் அப்படித்தான் கேட்க சொல்லி இருக்கிறாங்க. அப்போ இது தஅவத்து தாம்மா, பாங்கு இருக்குத, இதுதான் உலகத்தினுடைய முதல் அழைப்பு. அது எல்லா அழைப்பை விடவும் மிக உயர்ந்த சிறந்த அழைப்பு இந்த பாங்கு தான். இந்த அழைப்புக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பாங்குக்கு பதில் சொல்ற ஒரு சுன்னத்தை இன்னைக்கு சுத்தமா நம்மள்ட்ட இருந்து நடைமுறையில இல்லாமல் இருக்கு. பாங்கு விஷயத்துல ஒரு விழிப்புணர்வு தெளிவு இந்த சமுதாயத்துல கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சுக்கிட்டு வருது. அதானுடைய விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. பாங்க பத்தி அல்லாஹ் பதில் சொல்லுங்கிறான். வைதா நாதைத்தும் இலஸ்ஸலாத்தி இத்தகதுஹா ஹுஸ்வன் வலஇபா. யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லும் போது யூதர்கள் தான் தொழுகைக்காக பாங்குக்காக அழைக்கிற பொழுது அந்த பாங்கு கேலி செய்யறவன், அதை விளையாட்டா எடுத்துக்கிறவன், அதை கண்டுகொள்ளாம இருக்கிறவன் இவன் யூதர்கள்ங்கிற அல்லாஹ். யூதர்கள் தான் பாங்கு விஷயத்துல ரொம்ப பொடுபோக்கா இருப்பாங்க, அதை பத்தி பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. அதை கேலி செய்யறதும் அதை நக்கல் செய்வதும் இந்த மாதிரியான செயல்கள் யூதர்களுடைய செயல்கள் என்று குர்ஆன் சொல்லுது. நல்ல முஃமின்கள் பாங்குக்கு பதில் சொல்ல வேண்டும்.
இந்த உம்மத்தில பாங்கு தொழுகைக்காக அழைப்பிற்கான ஒரு பெரிய தாவத், அது ஒரு பெரிய அழைப்பு. அது அதை சொல்லுகிற முஅத்தின்கள் இந்த உம்மத்தினுடைய மிகச்சிறந்த பெருமக்கள். அவர்கள் மதிக்கப்பட வேண்டும் சமூகத்திலே. ஹதீஸ் ஷரீஃபிலேயும் குர்ஆனிலேயும் அவர்கள் குறித்த நிறைய செய்திகள் உண்டு. அப்ப முதல்ல இந்த தாவத்து தாம்மா, பரிபூரணமான இந்த அழைப்பு பாங்கு. இந்த பாங்கு உருவாக்கப்பட்டதே பெரிய ஆச்சரியம். இது வகையெல்லாம் அறிவிக்கப்படவில்லை. பாங்கு எப்படி நடைமுறைக்கு வந்துச்சுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மஷ்வரா செஞ்சாங்க. திடீர்னு ஒரு மஷ்வரா. என்ன மஷ்வரா? தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கிறதுக்கு ஏதாவது நம்ம ஒரு காரியத்தை செய்யணும். என்ன செய்யலாம்? 5 நேர தொழுகைக்கு அழைப்புக்குன்னு ஏதாவது ஒண்ணு செய்யணும். எப்படி செஞ்சு மக்களை அழைக்கலாம்ங்கிற மாதிரி ஒரு மஷ்வரா. அப்ப அது வரைக்கும் இப்படித்தான் பாங்குங்கிறது கிடையவே கிடையாது. அப்ப பாங்கு உருவான வரலாறு முஸ்லிம்கள் முதல்ல தெரியணும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து சஹாபாக்கள்கிட்ட மஷ்வரா பண்ணும்போது ஒரு சஹாபி எழுந்திருச்சு சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், நம்ம தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா நம்ம இங்க ஒரு கொடி ஒரு நட்டியறலாம், ஏதாவது ஒரு கொடி அடையாளத்திற்காக அந்த கொடி நட்டி இருக்கிற நேரம் தொழுகையினுடைய நேரம் அப்படின்னு மக்கள் அடையாளம் தெரிஞ்சுக்கிடுவாங்க, இப்படி கொடியை நட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. என்ன, அது யூதர்களுடைய செயல் அது. ஏன்னா யூதர்கள் தான் வணக்கத்திற்கு இந்த மாதிரி அடையாளத்தை படுத்தி செய்வாங்க. அப்போ இன்னொரு மதத்தினுடைய கலாச்சாரம் வந்து நம்ம கையில் எடுக்கிறது எனக்கு அது சரியா படல, அதனால அதை விடுங்க, வேற ஏதாவது அபிப்பிராயம் சொல்லுங்கன்னாங்க. இன்னொருத்தர் எழுந்திருச்சு சொன்னார், யா ரசூலல்லாஹ், நம்ம அந்த கொம்பு வச்சு ஊதலாம், சங்கு ஊதுவோம் இல்லையா, அப்ப அதே மாதிரி இந்த சங்கு வச்சு ஊதலாம், அந்த சப்தத்தை கேட்டு அவங்க தொழுகைக்கு வரட்டும் சொல்லி இன்னொருத்தர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை, இது கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம், கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வணக்கத்திற்கு இந்த மாதிரி பயன்படுத்துறாங்க. அப்படியே பேச்சுவார்த்தையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே இருக்கும்போது அந்த சபையில ஒரு சரியான ஒரு முடிவு வராமலேயே போயிடுச்சு. இது நைட்டு நடக்குது இந்த மஷ்வரா. காலையில அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹுங்கிற ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு கனவு கண்டேன். பாங்கு சமுதாயத்திற்கு உருவானதே கனவின் வழியாக. நான் ஒரு கனவு கண்டேன். என்ன, ஒருத்தர் வந்து இப்படி பாங்கு சொல்றாரு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், இந்த பாங்குனுடைய இதை சொல்லி கொடுக்கிறாங்க. இப்படி பாங்கு சொல்றதை நான் கனவுல கண்ட யா ரசூலல்லாஹ் அப்படின்னு அந்த வார்த்தையை பூரா சொல்றாங்க. பாங்குல ஏன் 4 அல்லாஹு அக்பர் சொல்றங்கிறத முதல்ல விளங்கணும். பாங்குல நீங்க பாத்தீங்கன்னா 4 அல்லாஹு அக்பர் இருக்கும். 4 அல்லாஹு அக்பர்னா, அல்லாஹு அக்பர்னா அல்லாஹ் மிகப்பெரியவன் அர்த்தம். உலகத்துல பெரியது என்று சொன்னால் 4 விஷயங்கள் என்று உலக சொல்லுவாங்க. நீர், நெருப்பு, காற்று, மண். இந்த 4 உலகத்தினுடைய பெரிய சக்தி பெற்றது. அனாசிர அர்பாம்பாங்க.
இந்த நான்கை விடவும் அல்லாஹ் பெரியவன் என்பதுக்கு தான் பாங்கு. அல்லாஹ் அக்பர்ங்கிறதுல ஒவ்வொன்றும் நெருப்பை விட அல்லாஹ் பெரியவன், அல்லாஹு அக்பர். காற்றை விட அல்லாஹ் பெரியவன், அல்லாஹு அக்பர். நீரை விட அல்லாஹ் பெரியவன், அல்லாஹு அக்பர். மண்ணை விட அல்லாஹ் மகா பெரியவன், அல்லாஹு அக்பர். அப்ப உலகத்தினுடைய இந்த மகா பெரிய சக்தி பாங்கு சொல்றவரும் இந்த உணர்வுல சொல்லணும், அதை கேட்கிறவங்களும் இந்த உணர்வுல கேட்கணும். அல்லாஹு அக்பர் நாலு சும்மா வைக்கிற மார்க்கத்துல நான்கு பாங்க ஏன் சொல்லி கொடுக்கிறாங்க? நாலு அல்லாஹ் அக்பர், நாலு அல்லாஹ் அக்பருக்கு பின்னாலேயும் அல்லாஹ் நாலுலையும் பெரியவன் அர்த்தம். இப்போ அந்த பாங்கு சொல்லி கொடுத்த அந்த சஹாபி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அல்லாஹ்வே ஏற்பாடு செஞ்சு உங்க கனவுல இந்த சொல்லியிருக்கிறான், அதனால பிலாலை கூப்பிடுங்க. ஸைத் ரலியல்லாஹு சொன்னாங்க அப்துல்லாஹ் இப்னு ஸைதுட்ட, நீங்க கனவுல கேட்ட பாங்கு அப்படியே பிலாலுக்கு சொல்லி கொடுங்க, இனி பிலால் பாங்கு சொல்லட்டும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்பதான் பாங்கு இப்படித்தான் உருவாகுது. ஃபஜ்ர் நேரத்துல கனவு கண்டு வந்து சொன்ன பின்னால இனி லுகர்ல இருந்து பாங்கு துவக்கமாகுது. ஆனால் அல்லாஹ்வுடைய பெரிய ஏற்பாடு, அதே இரவுல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹும் இந்த கனவு கண்டிருக்கிறாங்க. இதே மாதிரி ஒருத்தர் வந்து வாங்க சொல்லி கொடுத்திருக்கிறாரு. ஆனால் 20 நாட்கள் கழித்து தான் உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த இரவுல நானும் கனவு கண்டேன், ஆனா ஸைத் ரலியல்லாஹு முந்திட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க அப்துல்லாஹ் இப்னு ஸைத், அதனால நான் உங்கள்ட்ட சொல்றதுக்கு வெக்கப்பட்டு யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமலுக்கு கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. அப்ப பாங்கு அமலுக்கு வருவது இப்படித்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாங்கு அமலுக்கு வந்தவுடன் 4 முஅத்தின்கள் ரசூலுல்லாஹ்வுடைய முஅத்தின்களாக நிர்ணயிக்கப்பட்டார்கள். ஒருவர் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு, இன்னொருவர் ஹஜ்ரத் அபூ மஹதூராங்கிற ஒரு சஹாபி, சஅத் ரலியல்லாஹு ஒரு சஹாபி, அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தும். ரசூலுல்லாஹ் காலத்துல 4 முஅத்தின்கள்ல ஒரு முஅத்தின் பார்வை இல்லாதவர். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல இந்த பாங்கினுடைய விஷயத்துல ஒரு பெரும் ஹதீஸ்ல வருது. அதுக்கு பின்னால பாங்கு கடமையாக்கப்பட்டவுடன் சொன்னார்கள், ஃபகூலு மா யகூலுல் முஅத்தின். பாங்குல முஅத்தின் என்ன சொல்றாரோ பதில் எப்படி சொல்லணும், அவர் சொல்றதை நீங்க அப்படி சொல்லுங்க. ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா, இந்த ரெண்டில் மட்டும் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லி சொல்லுங்க. பாங்கு துஆ ஓதுறதே நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப பாங்குக்கு பொறுத்த வரைக்கும் பதில் சொல்றது வாஜிப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்குக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகும், என் ஷஃபாஅத் வாஜிபாகும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்குக்கு பதில் சொல்வதும் பாங்கு துவா ஓதுவது குறித்தும் ஹதீஸ் ஷரீஃபில் நிறைய உண்டு. அப்ப நம்ம சும்மா பாங்கு சொல்றது அது ஒரு இபாதத். சில நேரங்கள்ல ஒரு வீட்டுல, நம்முடைய வீடுகள்ல தாராளமாக சும்மா பாங்கு சொல்லலாம், அது ஒரு சுன்னத் இருக்கிறது. வெளியே போகிறோம், போகிற இடத்துல தங்குறோம், பாங்கு சொல்லணும். சஹாபாக்களுடைய நடைமுறை இருக்குது. ஒரு இடத்துல தங்கும் போது, சஃபர்ல தொழுகையில இருக்கும் போது பாங்கு சொல்லி தான் தொழுகுவாங்க, பாங்கு சொல்லி இகாமத்து சொல்லி தொழுகுவாங்க.
போர்க்களங்கள்ல வெற்றி கிடைத்த உடனே பாங்கு சொல்லுவாங்க, போர்க்களங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பாங்கு சொல்லுவாங்க, நெருக்கடிகளும் சோதனைகளும் வருகிற பொழுது சஹாபாக்கள் பாங்கு சொல்லுவார்கள். பல நேரங்கள்ல ஒரு பெரிய ஆபத்து இருக்குது, பதட்டம் இருக்குது, ஊர்ல ஒரு பெரிய அச்சம் இருக்குது, பாங்கு சொல்ல வேண்டும், அது நீங்கும். அப்ப பாங்குங்கிறது அது ஒரு இபாதத்து, அது எல்லா நேரத்திலையும் பல்வேறு இபாதத்துகள். அதே சமயத்துல பாங்கு கனவுல பார்க்கிற விஷயத்துல பல்வேறு கருத்து வேறுபாடுகள் உண்டு. பாங்கு சொல்ற மாதிரி அதற்கு இப்னு சீரின் கனவுக்கு விளக்கம் சொல்ற பெரிய மாமேதை இமாம் புகாரி சொல்லுவார்கள் ரஹிமஹுல்லா, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்வாங்க பல்வேறு செய்திகளை. அப்ப இப்னு சீரின் ரஹிமஹுல்லா அவங்க தான் கனவுக்கு விளக்கம் சொல்றதுல பெரிய மேதை இந்த காலத்துல. அப்ப அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் வந்து சொன்னார், நான் பாங்கு சொல்ற மாதிரி கனவு கண்டேன்னு சொல்லி. அதுல இப்னு சீரின் ரஹிமஹுல்லா சொன்னாங்க, உங்களுக்கு ரொம்ப கண்ணியமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னாங்க. இன்னொருத்தர் வந்து சொன்னாரு, நான் பாங்கு சொல்ற மாதிரி கனவு கண்டேன்னா உங்களுக்கு இழிவான வாழ்க்கை வரும். இப்னு சீரின் கேட்டாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே பாங்கு சொல்லி இருக்கிறாங்க, எப்படி நீங்க இந்த கருத்தை சொன்னீங்கன்னு கேட்கும்போது சொல்லுவாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல பாங்கை பத்தி ரெண்டு இடத்துல சொல்றான். ஒரு இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜிக்காக அழைப்பு கொடுக்கறத பாங்கு சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னதாக அந்த அதான்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் சொல்றான். அந்த இடத்துல கண்ணியமான வார்த்தைக்கு பயன்படுத்துறான். இன்னொரு இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சகோதரர்கள் திருடியதாக ஒரு செய்தி வரும், அதுலயும் அல்லாஹ் இந்த அதானை பயன்படுத்துறான். அப்ப அதனால ஒரு இடத்துல அதான இழிவான ஒரு இதுக்கும் இன்னொரு இடத்துல இஸ்ஸத்துக்கும் பயன்படுத்துறான். இந்த ரெண்டு பேர்ல நீங்க எப்படி முடிவு பண்ணீங்கன்னு கேட்டாங்க. ஒருவருடைய முகத்துல பாவத்தினுடைய அறிகுறியை நான் பார்த்தேன் நாங்க இப்னு சீரின். அப்ப பாங்கு கனவுல பார்க்கிறப்ப ஒரு பெண்ணு வந்து பாங்கு சொல்றதா கனவு கண்டதாக சொன்னாங்க ஒரு அம்மா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி. அவங்க சொன்னாங்க, நீ நோயாளி ஆயிடுவங்கிறாங்க. அந்த கனவுக்கு விளக்கம் என்ன, ஒரு பெண்ணு பாங்கு சொல்றது ஹராம் இல்லையா? பெண்ணு பாங்கு சொல்லக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் பெண்கள் பாங்கு சொல்றது ஹராம். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் மார்க்கம் தவிர்க்கிறது. அப்போ நீ நோயாளி ஆயிடுவே, ஏன்னா ஒரு ஹராமான ஒரு காரியத்தை செய்தா நீ கனவுல பாக்குறங்கிற மாதிரி அவங்க விளக்கம் சொன்னாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பாங்கை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மார்க்கத்துல இப்படி பல்வேறு செய்திகள் அதற்கு பதில் சொல்றது என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு குறித்த செய்திகள், அதுக்கு சொல்ல வேண்டிய கண்ணியம் குறித்து. அப்ப பாங்கு சொல்லப்படுறப்ப ஷரீஅத்துல சுன்னத்தான சில நடைமுறைகள் இருக்குது. பாங்கு கேட்கும் போது நம்ம எந்த வேலையில இருந்தாலும் அந்த வேலையை முதல்ல நிறுத்தணும். பாங்குக்கு நாம கொடுக்கிற மரியாதை தஅலீமுல் அதான். முதல்ல பாங்குக்கு மதிப்பு தரப்பட வேண்டும், அதான் மதிக்கப்பட வேண்டும் இந்த உம்மத்துல. ஹஜ்ரத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ்வுடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கொல்லப்பற்ற வச்சிருந்தாரு, இரும்பு அடிப்பாரு. பெரிய முஹத்திஸுகள் சில பேர்கள் அவர் மூத்தான பின்னால் அவரை கனவுல பார்க்கும்போது அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹோட சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்தாங்களாம். அப்ப அதுக்கான காரணத்தை அவங்க மனைவிட்ட கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, அவ என் கணவர்கிட்ட ஒரு நல்ல குணம் என்னன்னா, அவர் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு, திடீர்னு அல்லாஹு அக்பர் பாங்கு சப்தத்தை கேட்ட உடனே அப்படியே சம்மட்டு அப்படி தூக்குனாலும் அதை அப்படியே போட்டுருவார், அடிக்க மாட்டார்.
பாங்குக்கு கொடுக்கப்படுகிற மரியாதை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகூலு மா யகூலுல் முஅத்தின் அஜீபு தாயி அல்லாஹ். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அழைப்பாளருக்கு நீங்க என்ன வேலை இருந்தாலும் அதை நிறுத்த வேண்டும். அந்த வேலையை நிறுத்திட்டு பாங்கு சொல்றத, அதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, அதனுடைய சிறப்புகளை குறித்து ஹதீஸ் ஷரீஃபில் நிறைய செய்திகள் வருகிறது. அப்போ அந்த கொஞ்ச நேரத்தில் அந்த வேலையை நிறுத்தி வைக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. அப்ப அந்த பாங்குனுடைய விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய சிறப்புகளை குறித்து, பாங்கு சொல்றதை குறித்து நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அந்த சிறப்புகளை எல்லாம் தெரிந்து கொண்ட சஹாபாக்கள் பல நேரங்களில் பாங்கு சொல்வதற்காக பள்ளிவாசல்ல போட்டி போட்டிருக்கிறாங்க நிறைய சஹாபாக்கள். ஆனால் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹுனுடைய இது பெரும்பாலும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு எல்லாம் வந்து அவங்க பிள்ளை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுக்கு வசியத்து பண்ணாங்களாம், நீங்க முஅத்தின்களாக ஆனால் நான் சந்தோஷப்படுவேன். யார்? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஹசன் ஹுசைனுக்கு இப்படித்தான் வசியத் பண்ணாங்களாம், நீங்க பாங்கு அதிகமா சொல்லுங்க முஅத்தின்களாயிருங்க அப்படின்னாங்க. அப்ப அது ஒரு பெரிய தரஜாவாக ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் முஅத்தினாக இருக்கிற காலம் வரை நான் ஜிஹாதுக்கு கூட போகட்டும் நான் கவலைப்பட மாட்டேன். என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஷஹீதுக்கு நிகரான நன்மைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்றது ஷஹாதத்துக்கு நிகரான நன்மை. இன்னொரு ஹதீஸ்ல தெளிவான வார்த்தை வருது, முஅத்தின்களுடைய ரூஹு மௌத்தானவுடன் அது ஷஹீதுகளுடைய ரூஹு எப்படி பறவைகளுடைய ரூஹோடு அல்லாஹ் கலக்கிறானோ அதே மாதிரி முஅத்தின்களுடைய ரூஹையும் அல்லாஹ் பறவைகளுடைய ரூஹோடு சொர்க்கத்தில் அல்லாஹ் உலா வரச் செய்வான். பெரிய அந்தஸ்துக்கள் சமுதாயத்தில் இருக்கிற பெரிய மனிதர்களாக சமுதாய ஹதீஸ் ஷரீஃபிலே முஅத்தின்கள் குறித்து பார்க்க முடிகிறது. அல்லாஹ் மதிக்கிற, ஷரியத்து மதிக்கிற எத்தனையோ பேர்களை நம்ம சர்வசாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. வரலாற்றிலே எழுதுவார்கள், இவ்வளவு பெரிய சிறப்புகள் இருக்கிற பாங்கு ரசூலுல்லாஹ் ஏன் ஒரு தடவை கூட சொன்னதில்லை? பாங்குக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஸ்ஸன இஸ்னத்தை ஆஷர சன, 12 வருடம் ஒருவர் முஅத்தினாக பாங்கு சொன்னால் அவருக்கு சொர்க்கத்திற்கு நான் பொறுப்புன்னு நாங்க சொல்லலாம். 12 வருஷம் முஅத்தினா இருக்கிறது அது பெரிய கஷ்டமான காரியம் தான். அது ஒரே பள்ளியில இருக்கணும்னு அவசியம் இல்லை. 12 வருஷம் அந்த பணியில இருந்தா போதும். ஆனா அது ஒரு பெரிய சிரமமான காரியம். சொர்க்கம் கிடைக்குதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி மஹசிப்தும் அன் தத்குலுல் ஜன்னா, சொர்க்கம் என்ன கஷ்டம் இல்லாம கிடைச்சிருமான்னு கேட்கிறான் அல்லாஹ். அது ஒரு பெரிய கஷ்டம் தான். ஆனா 12 ஆண்டு காலம் இந்த பணிகளில் கொஞ்சம் சபரோடு பொறுமையோடு இருந்தால் சொர்க்கத்தை வேற எங்கேயும் தேட வேண்டாம், இதன் வழியாக சொர்க்கத்தை நம்ம வாங்கிட முடியும். இது குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு சிறப்பான நபிட்ட வந்து கேட்பாங்க, ஒரு அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான ஒரு இபாதத்தை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அத்தின், நீங்க பாங்கு சொல்லுங்கம்பாங்க. சரி, அதுக்கு அடுத்த ஒரு இதை சொல்லுங்க. அடுத்து சொல்லுவாங்க, உங்களுக்கு தகுதி இருந்தா இமாமத்து செய்யுங்க அப்படிம்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல்ல பாங்கு தான் சொல்லுவாங்க, முதல்ல அதான், அதுக்கு பின்னால தான் இமாமத். என்ன அதானுங்கிறது அல்லாஹ்வுடைய அழைப்பு. தொழுக தக்பீர் கட்டினா ஷைத்தான் வந்து சஃபுல நிப்பான். ஆனா பாங்கு சொல்லும் போது ஷைத்தான் ஓடுவான் இல்லையா?
பாங்கு சொல்லும் போது ஷைத்தான் ஓடுறான். ஆனா அவனுக்கு இபாதத்து பயம் கிடையாது, இமாம்னா பயம் கிடையாது, அவனுக்கு முஅத்தின்னா பயம், அதான் பயம். ஏன்னா அது தாவத், அது அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிற அழைப்பு. அது அல்லாஹ்வினுடைய அழைப்புனாலே அவனுக்கு அலர்ஜி ஷைத்தானுக்கு. ஏன்னா அவர் அல்லாஹ் பக்கம்ல கூப்பிடுறாரு. உதாரணமா ஒரு சோப்பு கம்பெனி இருக்குது, ஒரு செல்போன் கம்பெனி இருக்குது. இந்த செல்போன் கம்பெனிக்கு சோப்பு கம்பெனிக்கு மார்க்கெட்டிங் பண்றாங்க. அதனுடைய சிறப்பு பத்தி அவர் எடுத்து சொல்லுவாரு, இப்படி இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு எடுத்து அதை செல்லுபடியாக்கி விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. அந்த கம்பெனி அவருக்கு ஏதாவது கொடுக்கும் இல்லையா? முஅத்தின்கள் அல்லாஹ்வை மார்க்கெட் பண்றாங்க, அதனால தான் அவ்வளவு பெரிய சிறப்பு அல்லாஹ் கொடுக்கிறான். அவங்க யார் அழைக்கிறாங்க? அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வை மார்க்கெட் செய்யறதுனால அவங்க சமுதாயத்துல பெரிய மனிதர்களாக, அவர்கள் சமூகத்தில் ஹதீஸ் ஷரீஃபில் அவர்கள் குறித்த ஒரு பெரிய சிறப்பான செய்திகள் இன்னும் நிறைய ஹதீஸ் ஷரீஃபிலே உண்டு. அவர்கள் குறித்து தனிப்பட்ட முறையில் கியாமத்தில் அவர்கள் சில மலக்குமார்கள் அவர்களை அரவணைத்து தனியாக அவர்களை அழைத்து செல்லுவார்கள் என்றெல்லாம் ஹதீஸ் ஷரீஃபில் நிறைய உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள்ல பாங்கு சொன்னதில்லை. ஏன் பாங்கு சொன்னதில்லை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட அது குறித்து கேட்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நான் ஏன் பாங்கு சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் பாங்கு சொன்னா ஹய்யா அலஸ் ஸலாஹ், தொழுகைக்கு வாங்கன்னு நான் பாங்கு சொல்லி கூப்பிட்டுட்டோம்னா அது வந்து ஃபரலாயிடும். இது இந்த வார்த்தையை கேட்கிற யாராவது அன்னைக்கு தொழுகைக்கு வராம இருந்துட்டாங்கன்னா அவங்க காஃபிர் ஆயிடுவாங்கன்னா. என்னுடைய அழைப்பை மறுக்கிறது குஃபுர் இல்லையா? காஃபிர் ஆயிடுவாங்க இல்லையா? அப்ப அதனால தான் நான் பாங்கு சொல்லலைங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி பாங்கு சொல்லலைங்கிறதுனுடைய காரணம் இது. ஆனால் ஷஹாதத்தை விட பெரிய அந்தஸ்து அதானுக்கு இருக்கிறது, பாங்குக்கு இருக்கிறது. அப்ப அந்த பாங்கினுடைய இபாதத், அதனுடைய அமல்கள், அதுக்கு கிடைக்கிற நன்மைகள், இதெல்லாம் ஹதீஸ்ல வருது இல்லையா? மூணு விஷயங்களுக்கு ஒரு பெரிய போட்டி போடுவாங்க. முன்சஃபனுடைய நன்மைகளை அவங்க தெரிஞ்சுக்கிட்டான்னா போட்டி போடுவாங்க. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி பாங்கினுடைய விஷயத்திலையும் சொல்றாங்க. பாங்குக்கு இருக்கிற நன்மைகள் குறித்து என்னன்னு தெரிஞ்சா கடைசியில போட்டி போட்டு நான் சொல்றேன் நீ சொல்றேன்னு சொல்லி கடைசியில அதை சீட்டு குலுக்கி போட்டு தான் பாங்கு சொல்ல வைக்கணும். அந்த அளவுக்கு சுருக்கமா சொல்றாங்க விளங்குறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாங்குல உள்ள நன்மை லவ் யஅலமு மா ஃபின் நிதா லஸ்தஹமு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. பாங்குல அல்லாஹ் கொடுக்கிற பாங்கு சொல்றதுக்கு நன்மை தெரிஞ்சிருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா இப்படி எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவாங்க பள்ளிவாசல்ல, நான் தான் சொல்லுவேன்னு. நன்மை விளங்குறது இல்லை அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நன்மை விளங்காதனால பேசாம விடுறாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அது ஒரு பெரிய இபாதத். அது மார்க்கத்துல இஜாபத்து, அழைப்பாளருக்கு, அல்லாஹ்வுடைய அழைப்பாளருக்கு பதில் சொல்றது வாஜிப் என்றெல்லாம் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா என்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் பாங்குக்கு கொடுக்கப்படுகிற மரியாதை, கண்ணியத்தை, அதனுடைய அந்தஸ்தை, உயர்வை நாம் தஅதீம், இது அல்லாஹ்வுடைய அழைப்பு, அது முறையாக நாம் கொடுக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த அழைப்பிற்கு நாம் முதல்ல பதில் சொல்ல வேண்டும். முஅத்தின்கள் சொல்வது போல் சொல்லணும். ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலால. பொதுவாக பாங்குக்கு இப்படி சொல்ற ஒரு பழக்கம் ஹதீஸ் பெருமக்கள் சொல்லுவார்கள், முஹத்திசீன்கள், பாங்குக்கு தொடர்ந்து பதில் சொல்லிட்டு பழக்கம் இருந்துச்சுன்னா ஈமானுடன் மூத்தாகிற நசீபு கிடைக்கும். பாங்கினுடைய கண்ணிய குறைவாக நாம் அதை கண்டுகொள்ளாத பொழுது அல்லாஹ் பாதுகாக்கட்டும், ஈமான் இழக்கப்படுகிற சூழ்நிலை கூட வரலாங்கிறாங்க. பாங்கு அவமரியாதை செஞ்ச, பாங்க அவமரியாதை செய்யும் போது அந்த மாதிரி வரும். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இல்லாமல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா மக்களுக்கும் ஈமானுடன் மரணிக்கிற தௌஃபீக்கை தருவானாக. அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்குஅனா வ சுஜூதனா வ தضرعنا வ தഖஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஸீர் அஅமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். மேலப்பாளையத்தில் இந்த ஹல்லாஜ் என்ற ஒரு மதரசாவுக்கு வந்திருக்கிறேன்.